பாருங்க, கோதுமை மாவில் ஊத்தாப்பம் ஊற்றிருக்கோம். கோதுமை மாவு ஒரு கப்பு, கால் கப்பு பச்சரிசி, 2 ஸ்பூன் ரவை போட்டு மாவை கரைச்சி ஊற வச்சுக்கிட்டு வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை போட்டு ஊத்தாப்பம் சூப்பராக இருக்குது பாருங்கள். காலையில் டிஃபனுக்கு ஈஸியான தோசை மாவு இல்லையே நம்ம நினைக்கவே வேண்டாம். மாவு பாருங்கள், நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் ஊற்றுறேன் எப்படின்னு. நல்லா இது நல்லா மெல்லிசாக ரொம்ப மெல்லிசாகவும் பரத்தக்கூடாது, திக்காக இருக்கணும். வெங்காயம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு நிறைய பிடிக்கணும், நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்தது கேரட்டு. நம்ம எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை, இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மிலே விடணும். இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஊத்தாப்பம் ரெடி. கரண்டி வச்சு இப்படியே அமுக்கி அமுக்கி விட்டுடலாம். வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுக்க போகிறோம். அடுத்தால ஒன்று ஊற்றுறோம். அதுக்கு மேலே கொஞ்சோண்டு வெங்காயம், அதுக்கு மேலே ஒரு முட்டை, கேரட்டு, இதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு. இந்த மாதிரி செய்து பசங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாங்க, இருக்குது சட்னி இருக்குது. சட்னி, சாம்பார், பொடி எது வச்சுனாலும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மூடி வச்சுட்டு பாருங்க, சூப்பரான ஊத்தப்பத்து மேலே முட்டை.